விதிமுறைகளை மீறி கார் ஓட்டுனதா சர்ச்சைக்குரிய Youtuber TTF Vasan திரும்பவும் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஏற்கனவே காஞ்சிபுரம் பகுதியில ஆபத்தான முறையில இருசக்கர வாகனத்துல போய் விபத்தை ஏற்படுத்தின சம்பவத்துல கைது செய்யப்பட்டு பல நாட்கள் சிறை தண்டனைக்கு பிறகு TTF Vasan வெளியில வந்தாரு. அவர் பல முறை ஜாமீன் கோரியும் கிடைக்காம இறுதியா பத்து ஆண்டுகள் இருசக்கர வாகனத்தை இயக்க கூடாதுன்னு நிபந்தனை விதிக்கப்பட்டு ஜாமீன் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில கடந்த பதினைந்தாம் தேதி சென்னையில இருந்து திருச்செந்தூர் நோக்கி நண்பர்களோட TTF Vasan கார்ல போயிருக்காரு. அப்போ மதுரை வண்டியூர் சுங்கச்சாவடி அருகே செல்போன்ல பேசினபடி காரை இயக்குனதா சொல்லப்படுது. இத யூடியூப் சேனல்லையும் பதிவிட்டிருக்காரு. இந்த சம்பவம் தொடர்பா மணி பாரதிங்கிறவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில மதுரை அண்ணாநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சு கவனக்குறைவா செல்போனை பயன்படுத்தினபடி வாகனத்தை இயக்குறது, அஜாக்கிரதையா கார் ஓட்டுறது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துறது உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு மீண்டும் அவரை கைது பண்ணியிருக்காங்க. சென்னையில வச்சு கைது செய்யப்பட்ட TTF வாசனை மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போய் போலீசார் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனை முறை கைது செய்யப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் விதிமீறல்கள்ல ஈடுபடுற TTF வாசனுக்கு பெரும் தண்டனையா கொடுத்து மீண்டும் இந்த மாதிரி விதிமீறல்கள்ல ஈடுபடக்கூடாதுன்னு இளைய தலைமுறையினரையும் தவறான வழிநடத்தல் செய்யக்கூடாதுங்கிற அடிப்படையில மிக கடுமையான தண்டனை விதிக்கணும்னு சோசியல் மீடியால எல்லாரும் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இதே நிலையில TTF வாசனுக்கு ஆதரவாகவும் சிலர் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.